Hi friends, welcome to A to Z Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான சத்தான ரெசிபி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தினை அரிசி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தினை அரிசியில ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி தாங்க ரெடி பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஈஸியாக அவங்கள வந்து நம்மளால சாப்பிட வைக்க முடியுங்க. ஸோ இது ரொம்பவும் நல்லது, சத்தானதும் கூட. ஸோ இந்த பிரியாணியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, குக்கர் வந்து வச்சிருக்கேன். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இது கூட ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆயில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இது கூட வந்துட்டு பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, கல்பாசி, பட்டை கிராம்பு, நீங்கள் ஏலக்காவும் நல்லா மணமாக இருக்கணும்னா ஏலக்காவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேங்க. அதை சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பெரிய வெங்காயம் இது கூட போட்டு எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி வச்சிடலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்து வரணும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா நான் நல்லா மணமாக இருக்கணுங்கிறதுக்காக புதினா தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழையும் இஞ்சி பூண்டும் ஆட் பண்ணி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் நல்லா இது கூட எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஸோ வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம இது கூட தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணுறோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸு 6 தக்காளி பழம் வந்து நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தக்காளி பழமும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி மாதிரி திக்னஸ் வந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும், தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்துட்டு உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ பாருங்க, தக்காளி இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளியோட ஜூசஸ் எல்லாமே நல்லா வந்து இறங்கி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ண போறோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா வரமிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேங்க. கொத்தமல்லி தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழையும் இது கூட வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூட வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய சைஸாகவே நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த சைஸில் வந்து கட் பண்ணி போடும்போது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மில் மேக்கர், இதையும் நான் சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு நல்லா நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து நான் தண்ணி வந்து வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் தான் நான் வந்துட்டு அரிசி வந்து எடுத்திருக்கேன். தினை அரிசி 1.5 டம்ளர் வந்து நான் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அப்போ வந்து இதுக்கு நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்கிறேங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வந்து தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் வந்து 1.5 டம்ளர் எடுத்ததுனால 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி எல்லாமே ஊற்றி இதில் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நான் ஒரு கொதி வரணும். இப்போ பாருங்கள், கொதி வர ஸ்டேஜ். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வந்து இப்போ அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு, ஊற வைக்கும் போதே ஒரு 2-3 வாட்டி நல்லா அலசி எடுத்துருங்க. அதுல இருந்து அழுக்கு இதெல்லாமே போயிடும். இப்போ பாருங்க, நான் இதை 2-3 வாட்டி அலசி எடுத்துட்டேன். இப்போ இந்த தினை அரிசி வந்துட்டு நான் இந்த மிக்சிங்கில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் தண்ணி வந்து எப்படி வைக்கணும்னா, எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அந்த தான் நீங்கள் வந்து தண்ணி வைக்கணும். இப்போ நான் சொன்ன ரேஷியோ படி வச்சிங்க அப்படின்னா சாப்பாடு வந்து நல்லா பருக்கையாகவும் வரும், நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால் இது ரேஷியோவில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அரிசியும் போட்டாச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இது கூட வந்துட்டு இப்போ நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா மணமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு நெய் வந்து தேவையான அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா மணத்துக்காக கொத்தமல்லி தழை ஃபைனல் டச்சாக வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இதெல்லாமே போட்டுட்டு இதை எல்லாத்தையும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம விசில் போட்டுடலாம். விசில் பார்த்தீங்கன்னா 2 விசில் விட்டிங்கனாவே போதுங்க. இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு நான் விசில் போட போகிறேன். இதுக்கு வந்து 2 விசில் விட்டிங்கனாவே நல்லா சாப்பாடு வந்து வெந்துடும். இப்போ விசில் வந்ததுக்கு அப்புறமா இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளுடைய தினை அரிசி பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம போட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னும் நீங்கள் வெஜிடபிள்ஸ் வேறு ஏதாவது ஆட் பண்ணுறதுனா கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். இந்த தினை அரிசி இதெல்லாம் வந்து நம்ம உடலுக்கு ரொம்பவே சத்தானது. ஸோ இந்த பிரியாணி நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு வீடியோடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.